சில சகோதரர்கள் நிஸ்ஃபு ஷாபான், அதாவது ஷாபானுடைய பிறை பதினைந்துக்கு பிறகு எந்த நோன்புமே பிடிக்க முடியாதா என்று கேட்கிறார்கள். குறிப்பாக ரமலானிலே கலாவான நோன்புகளை இந்த ஷாபானுடைய பிறை பதினைந்துக்கு பிறகு பிடிக்க முடியாதா என்று கேட்கிறார்கள். இந்த பதிவுல நிஸ்ஃபு ஷாபான், ஷாபான் பிறை பதினைந்துக்கு பிறகு யார் யாருக்கு நோன்பு பிடிக்க முடியும் என்பதை தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இன்று ஷாபானுடைய பதினாலாவது நாள். இன்று உலகத்தில் அதிகமான முஸ்லீம்கள் நோன்பு பிடித்திருப்பார்கள். இன்றைய இரவு ஷாபானுடைய பதினைந்தாவது இரவு. இந்த இரவு ஒரு ஆச்சரியமான இரவு, அதிகமாக அமல்கள் செய்யப்படக்கூடிய இரவு. இமாம் ஷஃபிஐ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பாக ஐந்து இரவுகளிலே கேட்கப்படக்கூடிய துஆக்களை கபூல் செய்கிறான், அங்கீகரிக்கிறான். முதலாவது லைலத்துல் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய இரவு, வெள்ளிக்கிழமை இரவு. இரண்டாவது நோன்பு பெருநாளுடைய இரவு. மூன்றாவது ஹஜ் பெருநாளுடைய இரவு. நான்காவது ரஜப் மாதத்துடைய முதல் நாடு முதல் நாளுடைய இரவு. ஐந்தாவது ஷாபானுடைய பதினைந்தாவது நாளுடைய இரவு. அதாவது இன்றைய தினம் கண்ணியமானவர்களே, இன்றைய இரவு ஷாபானுடைய பதினைந்தாவது இரவாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வெள்ளிக்கிழமை இரவாகவும் இருக்கிறது. இந்த நேரத்திலே நாங்கள் எந்த துஆக்களை கேட்டாலும் நிச்சயமாக அல்லாஹ் கபூல் செய்வான். அதனால் இன்றைய இரவை அமல்களை கொண்டு ஹயாத்தாக்குங்கள். ஏற்கனவே நான் பராஅத்துடைய இரவு என்றால் என்ன, நிஸ்ஃபு ஷாபானுக்கு நாங்கள் பராஅத்துடைய இரவு என்று கூறுவோம். இந்த நிஸ்ஃபு ஷாபான், ஷாபானுடைய பதினைந்தாவது நாள் அமல் செய்ய முடியுமா, நோன்பு நோக்க முடியுமா என்று நான் தனியாக ஒரு பதிவிலே பேசியிருக்கிறேன். அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இதே போல தான் இமாம் அத்தா இப்னு யஸார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ரமலானுடைய லைலத்துல் கத்ருக்கு பிறகு இருக்கக்கூடிய இரவுகளில் மிக சிறந்த இரவு ஷாபானுடைய பதினைந்தாவது இரவாகும். ஆகவே இந்த ஷாபானுடைய பதினைந்தாவது இரவை அமல்களை கொண்டு ஹயாத்தாக்குவது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுடைய துஆக்களை கபூல் செய்கிறான். இந்த மாதம் கண்ணியமான மாதம். நசாயுடைய ரிவாயத் வருது, உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், லம் அரக தஸூமு ஷஹ்ரம் மின ஷுஹூரி மா தஸூமு ஃபி ஷஅபான். ஷஅபானுடைய மாதத்தில் நீங்கள் நோன்பு நோட்பது போல வேறு எந்த மாதத்திலும் நோன்பு நோட்கக்கூடியவராக நான் கண்டது கிடையாது என்று கேட்டதற்கு நபி அவர்கள் சொன்ன ஆச்சரியமான பதில் என்ன தெரியுமா? தாலிக ஷஹ்ருன் யக்ஃபுலு அன்ஹு நாஸ் பைன ரஜப வ ரமதான். ரஜபிற்கும் ரமலானுக்கும் நடுவிலே இருக்கக்கூடிய இந்த மாதத்தை மக்கள் கணக்கெடுக்காமல் இருக்கிறார்கள், மறந்து இருக்கிறார்கள். வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஉ ஃபீஹில் அஅமாலு இலல்லாஹ். இந்த மாதம் இருக்கிறதே, அடியார்களுடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்வின் பக்கம் உயர்த்தப்படுகிறது. ஃபஉஹிப்பு ஐயுர்ஃபஅ அமலி வ அன ஸாயிமுன், நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையில் இந்த அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுவதை நான் விரும்புகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே கண்ணியமானவர்களே, இந்த ஷஅபானுடைய பிறை பதிமூணு, பதினாலு, பதினைந்து இந்த மூன்று நாட்களில் நோன்பு நோட்பதற்கு இஸ்லாத்திலே அனுமதி இருக்கிறது. அந்த பதிவில் இதை பற்றி நான் தெளிவாக பேசியிருக்கிறேன். அந்த அடிப்படையில் இன்றைய இரவு ஷஅபானுடைய பதினைந்தாவது இரவு. இந்த இரவிலே முடியுமான அளவுக்கு அமல்களை கொண்டு ஹயாத்தாக்குங்கள். குர்ஆன் ஓதுங்கள், திக்ர்கள் செய்யுங்கள், ஸலவாத்து ஓதுங்கள், துஆக்களிலே ஈடுபடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வார். ஒவ்வொரு மனிதருக்கு பலவிதமான தேவைகள் இருக்கின்றன. அந்த தேவைகள் அனைத்தையும் இந்த இரவிலே நாங்கள் அல்லாஹ்விடத்திலே முறைப்பாடு செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் எங்களுடைய பிரச்சனைகளை நீக்குவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய துஆக்களை கபூல் செய்து சிறந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவான். கண்ணியமானவர்களே, இதே போல சிலர் என்னிடத்திலே கேட்டுக்கொண்டார்கள், இந்த நிஸ்ஃபு ஷஅபான், ஷஅபானுடைய பதினைந்தாவது தினத்துக்கு பிறகு எந்த நோன்புமே பிடிக்க முடியாதா? அதிகமானவர்கள் கமெண்டிலும் கேட்டிருந்தார்கள். குறிப்பாக சென்ற ரமலான்ல கலாவான நோன்புகளையும் இந்த பதினைந்து நாட்கள்ல நோக்க கூடாதா, அப்ப எந்த நோன்பு நோக்க முடியும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அருமையானவர்களே, திர்மிதியுடைய எழுநூத்தி முப்பத்தி எட்டாவது ரிவாயத் வருது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா பக்கிய நிஸ்ஃபும் மின் ஷஅபான் ஃபலா தஸூமு, ஷஅபானுடைய அரைவாசி மிகுதமாகிவிட்டால் நீங்கள் அந்த நாட்களிலே நோன்பு நோட்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அதாவது கடைசி பதினைந்து நாட்களில் நோன்பு நோட்க வேண்டாம் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பதினைந்து நாட்களில் நோன்பு நோட்பதை தடை விதித்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸுக்கு கீழே மார்க்க அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னண்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு தடை விதித்தார்கள் என்றால், வெறுமனவே ஷஅபானுடைய பதினைந்து நாட்களுக்கு பிறகு சுன்னத்தான நோன்புகள், அதாவது ஷஅபானுடைய நோன்பை நோட்கிறேன் என்ற நீயத்தில் யார் நோன்பு நோட்கிறாரோ இவர்களைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை விதித்தார்கள். காரணம் என்ன? இந்த பதினைந்து நாட்களில் யாராவது ஒருத்தர் நோன்பு நோற்றுவிட்டால் அடுத்து வரக்கூடிய ரமலான் அது ஃபர்தான நோன்பு, அதிலே குறைபாடு செய்வார்கள். காரணம் என்ன? இது இந்த பதினைந்து நாட்களை யாராவது ஒருத்தர் தொடர்ச்சியாக நோன்பு நோற்றுவிட்டால் அடுத்து வரக்கூடிய ரமலான் முழுக்க நோன்பு நோற்பது சிரமமாகிவிடும். அதனால சுன்னத்தை விட ஃபர்து தான் முக்கியம் என்று கருதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி பதினைந்து நாட்களில் நோன்பு நோட்க வேண்டாம், அதாவது சும்மா நோன்பு நோட்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அப்படி இருக்க சிலருக்கு இந்த பதினைந்து நாட்களிலும் நோன்பு நோட்பதற்கு அனுமதி இருக்கிறது. கடைசி பதினைந்து நாட்கள்ல சிலருக்கு நோன்பு நோட்க அனுமதி இருக்கிறது. முதலாவது யார் என்று பார்த்தால், ஷஅபானுடைய ஆரம்ப பதினைந்துல யாரு சுன்னத்தான நோன்புகளை நோற்றிருக்கிறார்களோ இவர்கள் ஷஅபானுடைய கடைசி பதினாலு பதினைந்து நாட்கள்ல நோன்பு நோட்பதற்கு அனுமதி இருக்கிறது. இதே போல வழமையாக ஒருவர் திங்கள் வியாழன், திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு நோட்பது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அடியார்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுகிறது இந்த திங்கள் வியாழனுடைய இரவு. அதனால அந்த நாளிலே நோன்பு நோட்பதும் சுன்னத்தாக இருக்கிறது. ஒருத்தர் வழமையாக திங்கள் வியாழன் நோன்பு நோற்று கொண்டு வருகிறார். இப்ப ஷஅபானுடைய கடைசி பதினைந்து நாட்களிலும் இந்த திங்கள் வியாழன் வருவதின் காரணமாக இப்படியாப்பட்ட வழக்கமுடையவர் கடைசி ஷஅபானுடைய பதினைந்து நாட்களிலே உள்ள திங்கள் வியாழன் அன்று நோன்பு நோற்பதும் சுன்னத்தாக இருக்கிறது. அடுத்து யாரு கட்டாயமாக நேர்ச்சை வைத்திருக்கிறாரோ, இன்ஷா அல்லாஹ் இது சரியாகினால் நான் நோன்பு நோற்பேன் என்று யாராவது நேர்ச்சை வைத்திருந்தார், இந்த நேர்ச்சை வைத்தவர் நோன்பு பிடிப்பதற்கு அனுமதி இருக்கிறது இந்த கடைசி பதினைந்து நாட்கள்ல. இதே போல தான் யாராவது ஒருவருக்கு குற்ற பரிகாரம், நோன்பு குற்ற பரிகாரமாக ஆகிவிட்டால், வாஜிபான கஃபாராவாக மாறிவிட்டால், இவர் இந்த பதினைந்து நாட்களில் அந்த கட்டாயமான குற்ற பரிகாரம் கஃபாரா உடைய நோன்பை நோட்பதற்கு அனுமதி இருக்கிறது. இதே போல தான் அருமையானவர்களே, சென்ற ரமலான்ல யாருக்காவது நோன்புகள் கலாவாகிவிட்டால் அவர்களுக்கும் இந்த பதினைந்து நாட்களிலே அந்த நோன்புகளை கலா செய்வதற்கு அனுமதி இருக்கிறது. நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும் கண்ணியமானவர்களே, எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ரமலானுடைய நோன்பை விடுவதற்கு அனுமதி கிடையாது. எந்த அளவுக்கு மகத்தான மாதம் இந்த ரமலான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, இந்த ரமலானுடைய ஒரு நோன்பை எந்த ஒரு காரணமும் இல்லாமல் விட்டால் முழு வருடம் நோன்பு பிடித்தாலும் இதற்கு ஈடாகாதுன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான நோன்பு ரமலானுடைய நோன்பு. சிலருக்கு நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் அதை பற்றி நாங்கள் பேசுவோம். ஆனால் எந்த ஒரு காரணம், தகுந்த காரணம் இல்லாமல் யாருமே ரமலானுடைய நோன்பை விட வேண்டாம் கண்ணியமானவர்களே. அப்படி சென்ற ரமலான்ல ஏதாவது ஒரு நோன்பு உங்களுக்கு விடுபட்டு விட்டால் இந்த ரமலானுக்கு முன்னால, அதாவது வரக்கூடிய ரமலானுக்கு முன்னால அந்த நோன்பை கதா செய்து விடுங்கள். நோன்பை விட்டதற்காக வேண்டி கஃபாரா குற்ற பரிகாரமாக ஒரு முத்து, ஒரு முத்து என்பது ஆறுநூறு கிராம் அரிசி கொடுக்க வேண்டும். அரிசி என்று வரும் பொழுது ஊர்ல பிரதானமான உணவு இந்த ஸ்ரீலங்கா இந்தியாவுடைய பகுதிகளில் பிரதானமாக நாங்கள் உண்ணக்கூடிய உணவு வந்து இந்த சோறு தான். அப்ப சிறந்த அரிசி நாங்கள் எதை யூஸ் பண்றோமோ மட்டமான அரிசிகளை கொடுப்பதற்கும் அனுமதி கிடையாது. ஊர்ல பொதுவாக எந்த அரிசிகளை பாவிப்பார்களோ சமைப்பதற்காக, சாப்பிடுவதற்காக, இந்த வகை அரிசிகளை தேர்ந்தெடுத்து ஒரு நோன்பை விட்டதற்காக வேண்டி ஆறுநூறு கிராம் என்ற அடிப்படையிலே நாங்கள் கஃபாராவாக கொடுத்துவிட்டு கலா செய்ய வேண்டும். நன்றாக இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஷஅபானுடைய பதினைந்தாவது நாளில யாருடைய துஆக்கள் எல்லாம் அங்கீகரித்து யாருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிப்பானோ அந்த கூட்டத்திலே அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் எங்களுடைய சந்ததியினரையும் பூரா முஸ்லிம்களை ஆக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.